Arun brothers NATANKADU versus Mangudi. So ரெண்டு டீமை பற்றி சொல்லலாம்னா பேராவூரணியோட ஸ்குவாடுக்கு இன்றைக்கி ஸோ அரசு மெமோரியலில் விளையாடக்கூடிய ஒரு சில பிளேயர்ஸ் இங்கே ஆடாயிருக்காங்க. அதே மாதிரி செட்டிப்பிச்சாம்பட்டியோட ஸ்குவாடு மாங்குடி டீமுக்காக இன்னைக்கு டேபிள் விளாட்றாங்க. சொன்னால் எங்கள் ராஜ்கமல் அண்ட் விக்கி. ஸ்ட்ரைக்கில் ராஜ்கமல், நான் ஸ்ட்ரைக்கில் விக்கி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண குரு. கன்டினியூட்டியாக எந்த பந்து போடாமல் 3 ஒய்டு போயிருக்கு. First one three ball, again well left, ஒய்டா dot Bala? Dot பாலுங்க. ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு குரு. செகண்ட் ஒன் கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா பின்னாடியே போயிருக்காரு குரு. கேட்சா? எஸ், நல்லா டேக்கணுங்க. 3 ஒய்டு போட்டு ஒரு டாட் பாலை போட்டு விக்கெட்டாக மாற்றிருக்காரு இங்கே குரு. ரெண்டாவது பாலில் ஃபஸ்ட்டு விக்கெட்டை இழக்கிறாங்க மாங்குடி. ஒன் டவுன் பேட்ஸ்மேனா எங்கள் மாலையீடு தளபதி. அவரோட நெக்ஸ்ட் ஒன் ரொம்ப லோ கேப்டாக போட்டார். அதை தெளிவாக பேட்டில் கனெக்ட் பண்ண அங்கே ஃபீல்டர் உதயா நல்லா ஸ்டாப், ஒரு ரன். பேட்ஸ்மேன் வந்தால் Vicky on strike. Next one வரட்டி ஆட பார்த்தாரு, ஒயிட் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒயிட். நெக்ஸ்ட் ஒன் கண்ட்ரோல்டாக ஆடி இருக்காரு, கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. அங்கே பாயிண்ட் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப், ஒரு ரன். பேக் டு பேக் 2 ஒயிடு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் கண்ட்ரோல்டாக ஆனார், கேப்பில் ப்ளேஸ் பண்ணார். கிராண்டட் 2 ஆன்னு பார்த்தா அங்கே பிரதீப் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்தார். ஓடி எடுத்தால் 2 இருக்குங்க. எஸ், அதான் நடந்திருக்கு, 2. நெக்ஸ்ட் ஒன் அதை திருப்பி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் பிங்கோ ஸ்டாப் பண்ணிடுறாரான்னு பார்த்தா பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. பவுண்ட்ரிக்கு வெளில தான் போய் ஸ்டாப் பண்ணியே பார்த்துருக்காரு. பவுண்ட்ரி. ஃபர்ஸ்ட் ஓவரோட கடைசி பாலில் மாலையீடு கார்த்தி ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு. முதல் ஓவருக்கு 14 அடிச்சிருக்காங்க மாங்குடி. செகண்ட் ஓவர் பட நீர்பழனி கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே கார்த்தி. செகண்ட் ஒன் கண்ட்ரோல்டாக ஆடினார், தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அங்கே தேர்ட்மேன் ஃபீல்டர் சுதன் பாலை கலெக்ட் பண்ண 2 ஓடிடுறாங்களான்னு பார்த்தா வந்துட்டாங்க உள்ள. நான் ஒன்று தான் ஓடுவான்னு பார்த்தேன், சரியான பாஸ்ட்டாக ஓடி இருக்காங்க 2 பேட்ஸ்மேனுமே. இந்த பால் 2, போன பால் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக ஆட்டு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் உப்புளி விரட்டி வந்துருக்காரு. இதுவும் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கலை, ரெண்டாக மாற்றிட்டாங்க. ஸோ உள்ளே நிற்கிற 2 பேட்ஸ்மேனும் ரன்னிங் பிட் இந்த விக்கெட் ஃபாஸ்ட்டாக ஓடக்கூடிய பேட்ஸ்மேன். ஸோ அதை காரணமாக கம்ஃபர்டபுள் 2வாக மாற்றிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் அகைன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. இது சிங்கிள் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் அங்கே காலுக்குள்ளே பூந்து போயிடுச்சு, double. So back to back 2 double இங்கே மாங்குடி பக்கமாக ஃபேவர் அமையுது அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக போயிருக்கு. இது சிங்கிளாக ஃபீல்டர் ரொம்ப லாங் தடாக வச்சுருந்தாங்க. அகைன் ஒரு டபுள் ஓடிடுவாங்க. ஸோ தண்ணிக்குள்ளேயே போயிடுச்சு. கான்சியூட்டியாக மூணாவது டபுள் எடுத்துகிட்டு வந்திருக்காரு எங்கள் மாலையடி பேட்டில் இருந்து. இதோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 2 ஓவருக்கு 23 அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் போட வேந்தன் ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சாக ஆறான்னு பார்த்தா ஃபீல்டர் அவரை தாண்டி போயிடுச்சுங்க, உதயாவை தாண்டி போயிடுச்சு. ஃபஸ்ட்டு பாலே ஒரு 6 டைமிங் கிடைச்ச பாலை தெளிவாக பனிஷ் பண்ணியிருக்காரு எங்கள் விக்கி.
தேர்ட் ஓவர் போட
வேந்தன் ஃபர்ஸ்ட்.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. இதுவும் சிங்கிளாக விழுந்து பிடிச்சிருக்காரு. ஒரு run. Next one full toss ball கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காருன்னு பார்த்தா இன்ஃபன் கையிலேயே போயிருக்கு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக ஆடி இருக்காரு. கிராண்டர் 2 போயிருமா? போயிடுச்சுங்க. 2. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறித்து போய் அடிச்சிருக்காரு. இதுவும் தாண்டி போகும். இந்த ஓவரில் ஃபஸ்ட்டு பால் 6, கடைசி பால் 6ன்னு இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு சிக்ஸை விக்கி அடித்தார், கடைசி சிக்ஸை இங்கே கார்த்தி அடிச்சிருக்காரு இந்த ஓவரில். ஓவருக்கு 40 அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் படா சுதன். ஃபர்ஸ்ட் பால் ஒரு டாட் பால். செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக அது தாண்டி போகும். விக்கி பேட்லேருந்து வர அனதர் ஒன் 6. செகண்ட் ஒன் பால் ஒரு வைடு போயிருக்கு. தேர்ட் ஒன் ரீபால். கேட்சான்னு பார்த்தா அங்கே சுதன் பாலுக்கு போயிருக்காரு. நல்லா டேக்கணுங்க, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. இரண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே மாங்குடி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே நீலமணி. நெக்ஸ்ட் ஒன் பவுலர் கைக்கே போயிருக்கு. அங்கே அடிச்சிருந்தா விக்கெட்டாக இருந்திருக்கும். உள்ளவும் ஃபாஸ்ட்டாக போயிட்டாருன்னு நினைக்கிறேன். அதன் காரணமாக சுதன் கையில் வச்சிருக்காரு. Dot ball. Next one தவறாக போட்டால் கண்டிப்பாக பனிஷ் பண்ணுவாருங்க. ஸோ ஷார்ட் பிச் பாலுக்கு தான் வெயிட் பண்ணார். அந்த பாலை போட்டு இங்கே தப்பு பண்ணிட்டாரு சுதன் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஓவரில் வர ரெண்டாவது சிக்ஸ் இந்த முறை நீலமணி பேட்டில் இருந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அங்கே வேந்தன் ஃபீல்டர் ரெண்டாக மாற்றுறாங்களா? ஒன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. 4 ஓவருக்கு 54. அஞ்சாவது ஓவர் போட நீர்பள்ளி கார்த்தி பிகைந்த ஸ்டம்பில் போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் இல்லை. பவுண்ட்ரி போதா ஸ்டாப் பண்ணுறாங்களான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிடுவான்னு நினைக்கிறாங்க. நல்ல ஃபீலிங். குயிக்கராக ஓடி இருக்காங்க. 2 ஃபஸ்ட்டு பால்லையே. போன பால் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி போய் வந்த பக்கமாக ஆடி இருக்காரு. கிராண்டட் 2. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி போய் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பிங்கோ பாலுக்கு வந்துடுறான்னு பார்த்தா விரட்டி பாலுக்கு வந்திருக்காரு. ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. பிடிச்ச மாதிரியே இருந்துச்சு. 2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க. அகைன் லைஃப் கொடுத்துருக்காங்க இங்கே கார்த்திக்கு. போன பால் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஃப்ளிக்கு மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே மிட் விக்கெட்டில் இன்ஃபன்ட் ஃபீல்டர் ரெண்டாக மாற்றுறாங்களா? நல்லா ஒரு ரன். ஓவருக்கு 63 அடிச்சிருக்காங்க மாங்குடி. 5 ஓவருக்கு 63. 6 ஓவர் பட இங்கே பிங்கோ மெக்லிக் ட்ரெயின் மாதிரி 2-3 ஸ்டெப்பில் சரியான ஃபாஸ்ட்டு புல்லட் வேகத்தில் போடுவார். First one full toss ball எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் கேட்சானு பார்த்தா இதுக்கு முன்னாடி பிங்கோ கேட்சை விட்டுருந்தாரு. பிங்கோ பாலில் இங்கே குரு கேட்சை ட்ராப் பண்ணியிருக்காரு. ஒரு ரன். செகண்ட் ஒன் உடச்சி போட்ட பால் அடிச்சிருக்காரு. இதுவும் கேட்சுக்கான சான்ஸா? அங்கே ஃபீல்டர் தாண்டிருச்சுங்க. ஃபீல்டரை ஒட்டச்சு போட்ட பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. கார்த்தி பேட்லேருந்து வர அனதர் ஒன் 6. நெக்ஸ்ட் ஒன் அகைன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரையான்னு பார்த்தா தரையோட தரையாக போயிருக்கு. அங்கே கார்த்தி இருக்கார் ஃபீல்டர். ஒரு ரன்.
Next one குயிக்கராக போட்டிருக்காரு. நல்ல ஃபாஸ்ட்டாக எடுத்தார் பேட்டை. ஆனால் பேட்டில் படலை, தெளிவாக போட்டிருக்காரு. தெளிவான இடத்துல இங்கே பிங்கோ டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு, ஒன்று ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். கீப்பர் பாலை பிடிக்கல, ஒரு ரன் ஓட்டாங்க. அந்த சிக்ஸுக்கு அப்புறம் நல்லா கம்பேக்குங்க பிங்கோ. இது வரைக்கும் நல்லா போட்டிருக்காரு. Last one more again அப்படி அக்கர் சூப்பராக போட்டிருக்காரு. அங்கே சுதன் ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணி போட்டார். கிராண்டட் 2 போகக்கூடாதுன்னா நான் இங்கே ஓடியே எடுத்துட்டாங்க. 2 2 ரன். இதோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ஓவருக்கு 74 அடிச்சிருக்காங்க மாங்குடி. ஏழாவது ஓவர் பட குரு. லோ புல் டாஸ் பால் அங்கே கார்த்தி கையில் போகும். அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும். ஒரு ரன். சூப்பர் த்ரோங்க, தெளிவாக எக்ஸாக்டாக கீப்பருக்கே அடிச்சிருக்காரு த்ரோவை. ஒரு ரன். செகண்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி போய் பால் வந்த பக்கமாக ஆடினார். Granted 2. Next one again அதே பிளேஸு, ஆனால் ஸ்டாப் பண்ணி போட்டார் சுதன். இந்த முறை உடம்பை போட்டு ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் கேட்சானு பார்த்தா உப்புளிக்கு முன்னாடியே குத்தி இருக்கு. ஆனால் பால் குத்தி போயிடுச்சுங்க, டிவேட் ஆகி. ஸோ ஃபீல்டர் மேலே தப்பு சொல்ல முடியாது. கிராண்டட் 2. நெக்ஸ்ட் ஒன் போன பால் ஒரு ஒயிட். இந்த முறை அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக இதை கிளியர் பண்ணுவோம். தாண்டி போயிருக்கு 6. எக்ஸாக்டாக அந்த மரத்தை தாண்டி போய் வந்திருக்கு. சரியான ஹைட்டு டிஸ்டன்ஸையும் இருக்குது.
Next one.
Next one நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே இன் பண்ணிருக்காரு ஃபீல்டர். நல்லா ஸ்டாப்புங்க ஃபீல்டர். ரொம்ப குயிக்கராக ஆஸ்டாரு. ஏன்னா இந்த எண்ணில் கார்த்தி இருக்கார். ஸோ அடுத்த ரன் போகக்கூடாது அப்படிங்கிறனால ஃபாஸ்ட்டாக அடிச்சிருக்காரு. இந்த ஒரு ரனோட 7வது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 7 ஓவருக்கு 88 அடிச்சிருக்காங்க மாங்குடி. சொல்ல லாஸ்ட் ஓவர் பட எங்கள் பிங்கோ. 7 ஓவருக்கு 88. ஃபஸ்ட் பாலே ஒரு டபுள் போயிருக்கு. அது நோ பால் பாலாகவும் போக ஃப்ரீ ஹிட் பால். ஃப்ரீ ஹிட்டை எடுத்து அடிச்சிருக்காரு. அதை தாண்டி போகும்னு நினைக்கிறேன். எஸ், உதயா ட்ரை பண்ணி பார்த்தாலும் அவரை தாண்டி போயிருக்கு. ஒரு 6. ஸ்கோர் கிட்டத்தட்ட 97 கிட்ட கொண்டு போயிட்டாங்க இங்கே மாங்குடி.
அது நோ பால் பாலாகவும் போகும்.
செகண்ட் ஒன் சூப்பராக அடித்தார். ஆனால் இன் பண்ணிருக்காருங்க. அதிகபட்சம் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா தடுத்து போட்டார். இங்கே ரெண்டாவது ரன்னை தடுக்க முடியலங்கிற மாதிரி ஓடி இருக்காருங்க. மாலையீடு ஃபாஸ்ட்டாக போயிருக்காரு. நல்ல கால். 2 ரன் ஓடி இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டு ஓடி இருக்கு. 1 அலோவ் பண்ணிட்டாங்க, ஓட விட்டாங்க. இந்த ஒரு ரன்னோட 100 ரன்னை தொடுறாங்க இங்கே Mangudi. Next one full toss ball எடுத்து அடிச்சிருக்காரு. சூப்பரான 6, குவாலிட்டியான ஒரு 6 ஃப்ரம் மாலையீடு பேட்டில் இருந்து அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப லோ கேப்டா வந்த பாலை லோ புல் டாஸை எடுத்து அடிச்சிருக்காரு 6க்கு.
Next one.
ஃபுல்.
நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லைஸ் பண்ணியிருக்காரு. பின்னாடி ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஒரு ரன்னாக இருக்கும் அதிகபட்சம் இந்த பால் ரன். நெக்ஸ்ட் ஒன் பிங்கோ டு நீலமணி. அங்கே ஆறான்னு பார்த்தா ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போயிருக்கான்னு பார்த்தா மரத்துலேயே அடிச்சிருக்காருங்க. இந்த ஓவரில் வர்ற அனதர் ஒன் 6. ஸோ இந்த மேட்ச்சில் ரெஸ்பான்சிபிளாக ரெண்டு பேட்ஸ்மேனும் மேட்சை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. விக்கியோட விக்கெட்டுக்கு அப்புறம் இங்கே நீலமணி அண்ட் மாலையீடு கார்த்தி. ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 113 அடிச்சிருக்காங்க Mangudi. 114 target from Arun brothers. So பெரிய டார்கெட்டை இங்கே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருந்தாலும் ஸோ மேட்சை பொறுத்த வரைக்கும் பரபரப்பாக தான் போகும். ஏன்னா அந்த சைடும் நல்ல பேட்டிங் லைனை வச்சுருக்காங்க, அதான் பேசிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். சொன்னால் எங்கள் ஸ்ட்ரைக்கில் மணி, நான் ஸ்ட்ரைக்கில் உதயா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண stroke Manoj. First over first one குயிக்காக டெலிவரி டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு மனோஜ். பாலோட செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃபில் ஃபீல்டர் வளர்த்துறா கார்த்தி விரட்டி வந்துருக்காரு. ஒரு ரன்னோட ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. போனி பேட்ஸ்மேன் இருந்தால் Udaya on strike. Third one குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காருங்க. ரெண்டு பேட்ஸ்மேனுக்கும் ஃபர்ஸ்ட் பால் டாட் பாலாக தான் போட்டிருக்காரு எங்கள் மனோஜ். நெக்ஸ்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் ஆறா கேட்சான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சுங்க. வெங்கட்டை தாண்டி போயிருக்கு 6. இந்த மேட்சுக்கான ஃபஸ்ட்டு 6 உதயா பேட்ல இருந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்ல டேக்கனிங்க ராக்கெட். நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. 6 அடித்த பேட்ஸ்மேனாக அடுத்த பால்ல விக்கெட் எடுத்து பழிக்கு பழி மொமெண்டாக மாற்றிருக்காரு இங்கே மனோஜ். நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா வேந்தர், ஒன் டவுன் பேட்ஸ்மேனாக குயிக்கராக போட்டிருக்காருங்க. 3 பேட்ஸ்மேனுக்கும் ஃபர்ஸ்ட் பால் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு மனோஜ். இதோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஓவருக்கு 6 போயிருந்தாலும் 7 ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு இங்கே மனோஜ். நல்ல ஸ்டார்ட்டை கொடுத்துருக்காரு மாங்குடிக்காக. செகண்ட் ஓவர் போட Prasanna. First ball full toss no ball போயிருக்கு. First one three ball free hit ball. Again ஒரு ஃபுல் டாஸ் எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் தாண்டிடுச்சுங்க 6. ஃப்ரீ ஹிட் பாலை தெளிவாக யூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் எங்கள் மணி.
போயிருக்கு. First one free ball, free hit ball. Again ஒரு
பாலோட செகண்ட் ஒன் குயிக்காக டெலிவரி காலில் அடித்து போயிருக்கு. அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அங்கே கார்த்தி அண்ட் வெங்கட் ஒன்று கூட கார்த்தி பாலை பிடிச்சிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அப் டு ஏக்கரை எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் ஆறான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் அவரெல்லாம் தாண்டி போயிடுச்சுங்க 6. நேருக்கு நேர் ரொம்ப டிஸ்டன்ஸு, அதையும் எடுத்து அடிச்சிருக்காரு எங்கள் வேந்தன். இந்த ஓவரில் வர்ற ரெண்டாவது 6.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அப்படியே.
நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் எக்ஸலன்ட் கம்பேக்குங்க எங்கள் பிரசன்னா டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி. அங்கே ஃபீல்டர்
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
வெங்கட் பாலை ஸ்டாப் பண்ணால் அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும் இந்த பாலில். நல்லா த்ரோ, தெளிவாக கீப்பருக்கே அடிச்சிருக்காருங்க. ஒரு ரன், சிங்கிள். அதோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
ஒரு விக்கெட்டுகளை இழந்து
2 ஓவருக்கு 23 அடிச்சிருக்காங்க. ரெண்டு டீமை பொறுத்த வரைக்கும் 2 ஓவரில் ஸ்கோரு பெரிய அளவில் டிஃப்ரெண்ட் இல்லை, ஒரே மாதிரி தான் இருக்காங்க.
23 ஓட்டங்களை பெற்றிருக்கிறார்கள் அருண் மெமோரியல்ஸ் அணியினர்.
ஒரு பட விக்கி ஃபர்ஸ்ட் ஒன் இன்சைடேஜாக வந்துச்சு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து,
கொஞ்சம் தான் ஸ்டம்புக்கு, ஸ்டம்பில் பட்டுருந்தா விக்கெட்டாக இருந்திருக்கும். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடித்தார்.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து,
ஒரு மினி ஹெலிகாப்டர் மாதிரி. அங்கே கேட்சாக ஆறான்னு பார்த்தா ஃபீல்டர் தெளிவாக நின்று பிடிச்சிருக்காரு.
கேட்ச்.
மனோஜ் வெயில எல்லாம் பொருட்படுத்தாமல் பிடிச்சிருக்காரு.
அருமையான ஒரு பந்து வீச்சு,
ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே அருண் பிரதர்ஸ். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா உப்பிலி ஆன் ஸ்ட்ரைக். குயிக்காக டெலிவரி, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து,
பாலோட next one full toss ball battle பட்டு வந்துச்சு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க ராஜ்கமல். சிங்கிள் ஓடிடுவாங்க. ஸோ அவர் ஸ்டாப் பண்ணலன்னா பவுண்ட்ரி போயிருக்கும்.
ஒரு ஓட்டங்கள்.
ஒரு ரன்னர், ஒரு 3 ரன்னர் ஸ்டாப் பண்ணியிருக்காரு. போன பால் ஒரு single. Last one more ball. பாலை திருப்பி விட்டுருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
பவுண்ட்ரி போகுமான்னு பார்த்தா கேப்பில் போயிருக்கு. கடுக்கா காடு கார்த்தி பாலை பிடிச்சிருக்காரு. சிங்கிளோட மூணாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
அங்குள்ள தடுப்பாளர் எடுத்து வீசுவதற்குள்
3 ஓவருக்கு 27 அடிச்சிருக்காங்க NATANKADU.
நாடாளும் காடு அணியினர்.
ஃபோர்த் ஓவர் பட பிரசனா அவருக்கான ரெண்டாவது ஓவர். உடம்பு லைனில் வந்திருக்காரு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து,
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பாலோட அவரோட ரெண்டாவது ஓவரையும் இந்த மேட்சுக்கான நாலாவது ஓவரையும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
செகண்ட் ஒன் அகைன் உடம்புல பட்டு போயிருக்கு.
அற்புதமாக
பவுண்ட்ரி போயிருமான்னு பார்த்தா அங்கே அம்ஜத் விரட்டி போய்க்கிருக்காரு. ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பவுண்ட்ரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஒரு ரன் தான் இங்கே ஓடி இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காருங்க.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து. 6 ஓட்டங்கள் வாய்ப்பு.
சூப்பர்வான 6 பேட்டில் பட்ட உடனே தெரிஞ்சு கண்டிப்பாக அது கிளியர் பண்ணும் அப்படிங்கிறத ஸ்லோயர் பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு மணி.
6 ஓட்டங்கள். சிறந்த ஒரு 6. அருண் மெமோரியல் அணியிலிருந்து மீண்டும் ஒரு 6.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி, நல்ல கம்பேக்குங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து, ரன் எடுக்கும்.
அங்கே பிரசன்னா டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஹைட்டு போயிருக்கு.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, கேட்ச் ஆகும் வாய்ப்பு.
அந்தளவு ட்ராவல் ஆகலை. கேட்சுக்கான சான்ஸ்ன்னு நினைக்கிறேன். நல்லா டேக்கானுங்க நீலமணி. தெளிவாக லயரில் நின்று பிடிச்சிருக்காரு.
அற்புதமான ஒரு தடுப்பு பணி.
6 அடித்த பேட்ஸ்மேனை அதே ஓவரில் விக்கெட் எடுத்திருக்காரு எங்கள் பிரசன்னா. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா கார்த்திக். தரையோட தரையாக தான் போயிருக்கு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து,
அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும். இந்த சிங்கிளோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 4 ஓவருக்கு 35. அஞ்சாவது ஓவர் பட கடுக்க கடு கார்த்தி வரட்டி ஆடி இருக்காரு. அங்கே மனோஜ் இருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து,
அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும் இந்த பாலில். செகண்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து,
நேருக்கு நேர் சான்ஸ் பார் ஆறான்னு பார்த்தா இதையும் கேட்சை பிடிச்சிட்டாருங்க இங்கே நீலமணி.
கேட்ச்.
அவர் பிடிக்கிற ரெண்டாவது கேட்ச் நேருக்கு நேர்.
அற்புதமான ஒரு பந்து,
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் இன்ஃபண்ட். போன வருஷம் இந்த கிரவுண்டில் நடந்த டோர்னமெண்ட்டில் அதிக சிக்ஸ் அடிச்சிருந்தார்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து,
ஸோ இந்த வருஷம் அதுக்கு ரொம்ப ரேராக தான் இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து,
நீலமணி இருக்கார். பவுண்ட்ரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணிடுவார். நல்லா ஸ்டாப் வரேன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து,
கேட்ச், நல்லா கேட்ச் ஃப்ரம் கார்த்தி.
அற்புதமாக ஒரு பந்து வீச்சு, சிறந்தது ஒரு தடுப்பு.
ஹலக் இன் நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக எங்கள் குரு. சூப்பரான திருகல் பந்து, மேஜிக்கல் டெலிவரி அப்படின்னு தான் சொல்லணும். டாட் பால் கொடுத்துருக்காங்க.
ஓவர்
இந்த டாட் பாலோட அஞ்சாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
5 ஓவர் முடிவுற்ற தருவாயில் அருண் மெமோரியல் அணியினர்.
5 ஓவருக்கு 39 அடிச்சிருக்காங்க. சிக்ஸ்த் ஓவர் போட நீலமணி ஃபர்ஸ்ட் ஒன். தரையோட தரையாக போயிருக்கு. வெங்கட் கையில் போகும்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து,
அதிகபட்சம் இது சிங்கிளாக தான் இருக்கும். எஸ், ஒரு run. Second one chance for கேட்சான்னு பார்த்தா நீலமணியே பாலுக்கு போயிடுவார்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, கேட்சாக வாய்ப்பு.
ரொம்ப ஹைட்டு, நல்ல கேட்சாக தப்பு பண்ணிட்டாரு, கேட்சை விட்டார். இங்கே லைஃபு கிடச்சிருக்கு குருக்கு. ஒரு ரன்.
ஒரு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் போயிருக்கு. இப்போ தாங்க கார்த்தி அந்த இடத்துலேருந்து உள்ளே வந்தார்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து,
அந்த இடத்துல தெளிவாக போயிருக்கு பவுண்ட்ரி.
4 ஓட்டங்கள்.
திருப்பி அதே இடத்துக்கு போயிடுவார்னு நினைக்கிறேன். கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு எங்கள் கார்த்தி. நெக்ஸ்ட் ஒன்
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து,
பின்னாடி இருந்த காரணத்தினால இந்த மாதிரி சேஃபாக பிடிச்சிருவார்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல ஃபாஸ்ட்டாக அடித்து பார்த்துருக்காரு. ஆல்மோஸ்ட் ஸ்டம்புக்கு க்ளோஸாக அடிச்சிருக்குங்க. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஃப்ளிக்கு மாதிரி அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் ஃபீல்டர் இல்லை, பவுண்ட்ரி போயிருதான்னு பார்த்தா கார்த்தியால் போக முடியல.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து,
ஒரு பவுண்ட்ரியை கொண்டு வந்திருக்காரு எங்கள் குரு.
4 ஓட்டங்கள்.
அதாவதோட last one more ball again அடிச்சிருக்காரு. கிராண்டட் டூவா? எஸ், கிராண்டட் 2. 6 ஓவருக்கு 52. செவன்த் ஓவர் பட Venkat. First one full toss ball, first பாலை எடுத்து அடிச்சிருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து,
சான்ஸ் ஃபார் 6. இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே ஃபுல் டாஸ் பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணி 6ஓட ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
6 ஓட்டங்கள், 6 ஓட்டங்கள்.
செகண்ட் ஒன் உடச்சி போட்ட பால் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
மீண்டும் அற்புதமான ஒரு பந்து,
கம்பேக்கிங்கான பாலாக இருக்கும். வெங்கட் பாலுக்கு போயிருக்காரு.
கேட்ச்.
எஸ், கேட்சை பிடிச்சிருக்காரு. 6 அடித்த பேட்ஸ்மேனாக அடுத்த பால்ல விக்கெட் எடுத்திருக்காரு.
அற்புதமான ஒரு தடுப்பு பணி.
இழுத்து போட்டு இங்கே வெங்கட். மிஸ் பேட்ஸ்மேனாக நீலகண்டன். போன பால் ஒரு டாட் பால். ஃபோர்த் ஒன்
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து,
கார்த்தி இருக்கார். சிங்கிளாக ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கலை, ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆகிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயராக எடுத்து அடிச்சிருக்காரு. கேட்சை பிடிச்சிருவாருன்னு நினைக்கிறாங்க.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து, மீண்டும் ஒரு கேட்ச்.
கார்த்தி இருக்கார். சாரி, ஃபீல்டர் மாறின்னு இருக்காரு. மனோஜ் விக்கெட்டை எடுத்திருக்காங்க. பேட்ஸ்மேனா பிங்கோ சரோ அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் 6க்கு அப்புறம் நல்ல கம்பேக் ஃப்ரம் வெங்கட். நல்லா போட்டு கொடுத்துருக்காரு இந்த ஓவரை. 7 ஓவருக்கு 59. செகண்ட் இன்னிங்ஸ் அண்ட் இந்த மேட்சுக்கான லாஸ்ட் ஓவர் பட மாலையீடு கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே மனோஜ் பாலுக்கு வந்துடுறாருன்னு பார்த்தா விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு. பிடிச்சிட்டாருங்க. ரன் எதுவும் ஓடலை. Dot ball. Second one ஒரு ஃபுல் டாஸ் காத்து சூப்பரான ஆறுங்க. போன பாலில் பள்ளிக்கு பள்ளி மூமெண்ட்டாக மாற்றிருக்காரு எங்கள் மாலையீடு. விக்கெட் எடுத்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் டிப்பன்ஸ் பாயிண்ட் சைடு போயிருக்காருங்க. இங்கே பிங்கோ சூப்பராக அடிச்சிருக்காருங்க. பிங்கோ கிளாசிக்கான ஒரு 6.
போன பால்ல சூப்பராக ஒரு சிக்ஸ் அடிச்சிருந்தார் பிங்கோ. ஸோ இந்த பக்கம் ஒரு பால் போணுச்சு அப்படின்னு பார்த்தேன். இன்னொரு பால் அம்பேர் கொடுத்து ஸோ சடனாக போட்டார். அதனால் அதை எடுக்கலை. சூப்பராக அடிச்சிருந்தார் ஃப்ளிக்கில் ஒரு சிக்ஸு பிங்கோ. Sorry bro. So இந்த மேட்ச்சில் வின் பண்ணி இந்த டோர்னமெண்ட்டில் இரண்டாவது அணியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க மாங்குடி.